அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம் சரணம். லலிதாம்பிகை தாயே சரணம். குருவே சரணம், குருவே துணை. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தையும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு வருகின்ற சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஜாதக ஆய்வு பகுதியில் நாம் செல்வோம். இன்னைக்கு நம்ம ஜாதக ஆய்வுல பார்க்க போற ஜாதகம் வெளிநாடு செல்லும் யோகம் உடைய ஜாதகம். அதற்குண்டான அமைப்புகளும் விதிகளையும் நம்ம பார்ப்போம். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஏழு முப்பத்தஞ்சு பிஎம் தஞ்சாவூர்ல பிறந்த ஜாதகர். இந்த ஜாதகர் இளம் வயதிலேயே படித்து முடித்த உடனேயே ஃபாரின் போயிட்டு நல்ல சம்பாத்தியம், நல்ல கோடீஸ்வரனாக இருக்கிறார். இந்த ஜாதகம் ஒரு விஐபியோட ஜாதகம். இந்த ஜாதகத்தில் இருக்கிற விதிகள் என்ன என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல வெளிநாடு அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்றத புலிப்பாணி சித்தர் தன்னுடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு அப்படின்ற புத்தகத்தில் அறுபத்தி ஆறாவது பாடல், பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க, சீரப்பா ஜென்மனுமே ஊரை விட்டு சிவசிவா சில காலம் தேசம் செல்வான், கூரப்பா குடிநாதன் வலுத்திருக்க கொற்றவனே குமரனுந்தான் குடியில் வந்து வீரப்பா வெகுகாலம் வாசம் செய்வான், விளம்பினே புலிப்பாணி விம்மக்கேளே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடல் என்ன கருத்து சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான் இவர்கள் மூவரும் சர ராசி அல்லது உபய ராசியில இருக்கணும். அப்படி இருந்தார்னா ஜாதகர் வெளியூர் செல்வார். அதே நேரத்தில் லக்னாதிபதி பலமாக இருந்தால் மறுபடியும் தன்னுடைய பூர்வீகத்துக்கு ஜாதகர் வருவார் அப்படின்னு இந்த பாடலோட கருத்து சொல்லுகிறது. இந்த பாடல் சொல்ற அமைப்பு இந்த ஜாதகத்துல பார்க்கும் பொழுது குருவும் சனியும் உபய ராசியில இருக்கிறாங்க, ராகு பகவான் சர ராசியில இருக்கிறார். அப்போ இவருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் நல்லபடியா கிடைச்சிருக்கு. அதுலேயே அவர் என்ன சொல்றாருன்னா, லக்னாதிபதி பலம் பெற்றால் அப்படின்றப்போ லக்னாதிபதி கேந்திரத்துல ஏறி தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்போ லக்னாதிபதி பலமா இருந்து தான் வீட்டை தானே பார்க்கிறார். அப்போ ஒரு வெளிநாடு போய் நல்லபடியா சம்பாதிச்சு மறுபடியும் தன் சொந்த ஊருக்கு திரும்புவார் அப்படின்றது இந்த பாடல் படி இங்கே இருக்கு.
இதை தவிர இது மட்டும் தானா அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்ததா அடுத்ததாக ஒரு பாடல் சொல்றாரு. பாரப்பா ஈராரோன் இரு நான் கோனும் பகருகின்ற செவ்வாயும் மூவர் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடினாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை சீரே சந்திரனும் கண்ணுற்றாலும் சில காலம் தங்கியிருந்து செம்பொன் தேடி ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வான் அப்பனே புலிப்பாணி அறைந்திட்டேனே அப்படின்னு சொல்றார். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பன்னிரெண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் செவ்வாயும் கூடி எங்கிருந்தாலும் ஜாதகர் வெளிநாடு செல்வார் அப்படின்னு இங்க குறிப்பிட்டிருக்கு. சந்திரன் பார்த்தா மறுபடியும் பொருள் தேடி தன்னுடைய தாயகத்துக்கு வருவாரு அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. இங்க பார்க்கும் பொழுது இந்த விதி இந்த ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டாம் அதிபதி குரு பகவான், எட்டாம் அதிபதி செவ்வாய். இங்க பன்னிரெண்டாம் அதிபதியாகிய குரு பகவானின் நட்சத்திரத்துல தான் எட்டாம் அதிபதி ஆகிய செவ்வாய் நிற்கிறாரு. எட்டாம் அதிபதி செவ்வாயாவே மாறிட்டார். அப்போ இங்க குரு, எட்டாம் அதிபதி செவ்வாய் இவர்கள் மூணு பேரும் கூடி லக்னத்தை பார்க்குறாங்க. அதாவது நட்சத்திரத்தின் மூலமா தொடர்பு பெற்று லக்னத்தை பார்ப்பதால் ஜாதகர் வெளிநாடு செல்வார் அப்படின்ற அமைப்பு இந்த ஜாதகத்திலையும் இந்த ரூல்ஸ் வருது. அதாவது ரெண்டு பாடல்களையும் சொன்ன கருத்து இருக்கு. சரி, இவர் ஜாதகர் வெளிநாடு போறது ஓகே, அங்க போய் நல்லா சம்பாதிப்பாரா, நல்ல பொருள் சேர்ப்பாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுக்கு என்ன பாடல் இருக்கு? ஏன்னா இப்ப நிறைய இடத்துல உங்களுக்கு சந்தேகம் வரும். இங்க வந்துட்டு குரு சனி சூரியன் வந்துட்டு ஆறுல மறைஞ்சிட்டாங்க, மறைந்த கிரகம் பலன் தருமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். பொதுவா வெளிநாடு அப்படின்னு சொல்றது பன்னெண்டாம் இடம், அதற்குண்டான கிரகம் இங்கே குரு பகவானா இருக்கிறாரு. அந்த குரு பகவான் தான் வீட்டை தானே பார்க்கும் பொழுது அந்த பன்னெண்டாம் இடமும் பலம் சேரும், குருவும் பலம் பெறுவார் அப்படின்ற அமைப்பு இருக்கு. இதுக்கு வேற ஏதாச்சும் இருக்கா பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே புலிப்பாணி சித்தர் சொன்ன இன்னொரு பாடல் நூத்தி முப்பத்தி ரெண்டாவது பாடலா வருது. அந்த பாடல் வந்துட்டு பாரப்பா பாகியமும் ஆரோன் வீட்டில் பகருகின்ற சனியோடு வெய்யோன் மேவ கூரப்பா குளவிக்கு பாக்கியம் உண்டு குவளையத்தில் பிரசங்கி செய்யுள்ளான் அப்படின்னு இருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்திலேயோ அல்லது ஆறாம் இடத்திலேயோ சனியும் சூரியனும் சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு பாக்கியங்கள் நிறைய உண்டு. அதே போல அவர் சிறந்த ஒரு பேச்சாளனாக வருவார்.
அதாவது வாக்கு தொழில் அவருக்கு அமையும் அப்படின்ட்டு ஒரு பாடல் இருக்கு. இது மட்டும் தானா, அங்க குருவும் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னொரு இடத்துல வந்துட்டு நூத்தி முப்பத்தி ஆறாவது பாடல்ல ஒரு இடத்துல சொல்றாரு. ஆரப்பா அம்புலியும் ரவியும் சேர அப்பனே தனமுண்டு களத்திர நேசன், ஆரப்பா அரசுடன் அருக்கன் சேர அரசனொரு ஐஸ்வர்யம் மெத்த உண்டு. இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா, சூரியனோட குரு சேர்ந்துட்டா அவங்களுக்கு அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு, ஐஸ்வர்யம் மெத்த உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக இந்த ஜாதக அமைப்பு பார்க்கும் பொழுது இவருக்கு வெளிநாடு சென்று விட்டார், நல்ல பாக்கியங்களையும் அனுபவிக்கிறாரு, நல்ல ஐஸ்வர்யத்தையும் பெறுகிறார், அரசு ஆதாயம் அப்படின்றதும் கிடைக்குது. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா சனி திசை முடிஞ்ச உடனே புதன் திசையிலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. தன்னுடைய கல்வியை அங்கே போய் கண்டினியூ பண்ணுறாரு. இங்கே படிக்கும் பொழுதே முதல் மாணவனாக வந்து அங்கே ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி போய் அங்கே நல்லபடியாக படித்து ஃபாரின் கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சி அதன் மூலியமாக நல்லா சம்பாதிச்சு இவர் வந்துட்டு ஒரு ஃபாரினில் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பலமாக இருக்கணும். இங்கே நாலாம் அதிபதி சந்திரன் ராசியில ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அதே ஆட்சி பெற்று வர்க்கோத்தமம் அடைந்திருக்கிறார். இப்படி ராகு, அதாவது சந்திரன் வந்துட்டு வலுவா இருக்கிறார். இங்கே நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி வலுப்பெறும் பொழுது அவர்களுக்கு நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி குரு சனி சூரியன் சேர்ந்திருக்கிறார். குருவும் சனியும் ஒரு ராசியில சேர்ந்திருந்தா அவங்களுக்கு இளமையிலேயே வந்துட்டு வேலை கிடைக்கும். குருவோட சனி தொடர்பு இருக்கிறப்போ கண்டிப்பா அரசு தொடர்பு கண்டிப்பா வரும். அதோடைய திரிகோணத்துல கேது பகவானும் இருப்பதால அவருக்கு நல்ல ஒரு பேராசிரியர் அப்படின்ற ஒரு தன்மை இங்கே வருது. அதே போல பொதுவா வெளிநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்துட்டு ராகு பகவான். அந்த ராகு பகவான் சரராசியில நின்று அவருக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி பெற்றுட்டா அவங்களுக்கு ராகுக்கு இன்னும் பலம் அதிகரிக்கும், வெளிநாடு வாய்ப்புகள் அவங்களுக்கு தேடி வரும். பொதுவாக கடகம் அப்படின்னு சொல்ல நீர் ராசியில ராகு இருந்து சந்திரன் தொடர்பு இருந்துட்டா அவங்க வெளிநாடு செல்வார்கள் அப்படின்னு நம்ம இங்க சொல்லலாம். ஆக இந்த ஜாதகத்துல ராசியில இந்த மூன்று கிரகங்கள் மறைந்திருக்கிற மாதிரி தெரிந்தாலும் பாவ கிரகங்கள் மறைவது சிறப்பு. குரு இங்க மறைகிறதா இருந்தாலுமே அவர் நவாம்சத்துல வரும் பொழுது மகரத்துக்கு வர்றாரு. அப்படி மகரத்துக்கு வர்ற குரு பகவான் சனியோட பரிவர்த்தனை பெறுகிறார். அப்படி வரும்பொழுது குரு அங்க ஆட்சி பெறுகிறார் அப்படின்ற ஒரு அமைப்பும் இருக்கு. அதே மாதிரி பொதுவா ராசிநாதன் வலுத்தாலே ஜாதகர் வந்துட்டு செல்வந்தரா இருப்பார்.
மேலும் மேலும் நட்சத்திராதிபதி ஆட்சி பெற்றாலும் ஜாதகர் செல்வந்தர். இங்கே வந்துட்டு நம்ம சொன்ன மாதிரி நவாம்சத்தில் குரு பகவான் பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெறுகிறார். அப்போது ஜாதகர் செல்வந்தராக இருப்பார். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி, சனி ஆட்சி, குரு ஆட்சி, சந்திரன் வர்க்கோத்தமம் நவாம்சத்தில். அப்படி பார்க்கும் பொழுது சந்திரன் நாலாம் அதிபதியாக வருகிறார். அப்போ நல்ல வண்டி, வாகனம், வீடு, சொத்து பத்து எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. அதே போல் சுக்கிரன் மனைவியாடும் நல்ல ஒரு வாழ்க்கை இங்கே இருக்குது. சனி பகவான் பத்து பதினொன்றுக்கு அதிபதி, குரு பகவான் ஒன்பதாம் அதிபதி. அப்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏழு ஒம்பது பத்து பதினொன்று ஆகிய சுபஸ்தானத்திற்கு அதிபதியானவர்கள் பலம் பெற்று இருக்கிறார்கள். அப்போ இது வந்து ஒரு பலமான ஜாதகமாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இவருக்கு புதன் திசை தான் நடந்துட்டு இருக்கு, இங்கே வந்துட்டு சனி திசையோ சனி திசை இளமையிலேயே முடிந்து விட்டது, இப்போ இங்கே குரு திசை இல்லை, ஆனால் எப்படி ஒரு ஃபாரின் போனார் அப்படின்னு கேட்கும் பொழுது புதன் நிற்கிற சாரம், அதாவது நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ராகுவின் நட்சத்திரம், அந்த ராகு பகவான் சரராசியில் இருக்கிறார். அப்போது இந்த புதன் திசை ஜாதகரை கண்டிப்பாக ஃபாரினுக்கு கூட்டிகிட்டு போகும். ஏன்னா வெளிநாட்டு யோகம் இருந்தாலும் அது நடைமுறைக்கு வரணும் அப்படின்னா அதற்கேற்ற தசாபுத்திகள் வர வேண்டும். அப்போ இங்கே இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் சரம், லக்னாதிபதி செவ்வாய் சரத்தில் இருக்கிறாரு, ராசி கடகராசி அதுவும் சரம். இப்போ தசா நடக்கிறது புதன் திசை, அவரும் சரத்தில் நிற்கிறாரு, அவருக்கு சாரம் கொடுத்தவர் ராகு பகவான். இப்படி சரம் அப்படின்றது ராசி, லக்னம், தசாநாதன், தசாநாதனுக்கு சாரம் கொடுத்தவர் அப்படின்ற அமைப்பு வரும் பொழுது நிச்சயம் ஜாதகர் அந்த காலகட்டத்தில் ஃபாரினுக்கு போவார். அதே மாதிரி இந்த ஜாதகர் நல்லபடியாக ஃபாரின் போனார், நல்லா சம்பாதிச்சார். இப்பொழுது தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பி வருவதற்குண்டான முயற்சியில் இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதன் திசை முடிஞ்சு கேது திசை நடந்துட்டுருக்கு. கேது வந்துட்டு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் அவருக்கு சாரம் கொடுத்தவர் செவ்வாய், அவர் லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி இப்போ லக்னத்தில் பார்க்குறதால மீண்டும் தன்னுடைய தாயகத்துக்கு வந்து ஒரு கல்வி நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலியமாக நிறைய ஏழை எளியவர்களுக்கு நல்ல ஒரு சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்குது. அதை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையில் பயணப்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறார். ஆக இந்த ஜாதகத்தின் மூலியமாக நீங்கள் வெளிநாடு செல்லும் யோகம் எப்படி இருக்கும், எப்படி அமைப்பில் இருந்தால் அவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய விதிகள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தது ஒரு சாம்பிள்ஸ் தான். ப்ளஸ் ஒருத்தர் நல்ல பாக்கியவானாகவும் செல்வ செழிப்போடு இருக்குவதற்கும் என்னென்ன கிரக சேர்க்கை அப்படின்றது நம்ம இங்கே பார்த்துருக்கோம்.
ஆக இது போன்ற ஜாதக ஆய்வுகளை நம்ம தொடர்ந்து செய்ய இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த பகுதியில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.